தம்புள்ள நோக்கி வலிக்கிட்டு இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரர் வந்து லேமாசல்ல போடுறேன் பாருங்க. அவைகளுக்கு இதெல்லாம் வந்து புது அனுபவம். Hello guys, hi. Dambulla நகருக்கு வந்தாச்சு. ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளால தான் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. எங்கட முல்லைத்தீவு அங்கால காடுகளுக்கு வந்த மாதிரி கிடக்கு. Just married. ஓ, இதெல்லாம் டுக் டுக் வெண்டரில் வெள்ளைக்காரன் வந்திருக்கணும். வெள்ளைக்கார அக்கா ஒரு ஆள் ஆட்டோ ஓடுறான். கூடுதலாக வெளிநாட்டுக்காரர் இங்கே வந்து இப்படி இந்த ஆட்டோவில் வந்து திரியிறதுக்கு அவையில் வந்து ஆசை. இதுலேருந்து பார்க்கவே அழகாக தானே இதாக இருக்குது. வாவ். இதில் தெரிகிறது வந்து பிதுரங்கல ராக், இதில் தெரிகிறது வந்து சிகிரியா. பாய் பாய், கங்க்ராச்சுலேஷன். நீவலி மாதிரி ரெண்டு இவையெல்லாம் புதுசாக கல்யாணம் கட்டியிருக்கிற. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் எங்களுடைய பயணத்தில் 81வது நாளில் நிற்கிறோம். இங்கே சிகிரியால நிற்கிறோம். இன்றைக்கு விடிய சிகிரியா ஏறினாங்க. சிகிரியா குன்று ஏறிட்டு அப்படியே இறங்கி வந்து நாங்கள் இறங்கிட்டு இங்கால ஸ்டே பண்ணுறக்குரிய இடம் பார்க்கணும். நேற்று வந்து பெட்ரோல் செட்லாம் படுத்தினாங்க. இன்றைக்கு பார்ப்போம். இன்றைக்கு எங்கேயாவது இந்தியாவில் பக்கத்தில் அந்த இயற்கையான வயல்கரையல் குளக்கரைகளுக்கு போய் நின்றா வந்து பயமாக இருக்குது. ஏண்டா மெயினான பிரச்சனை வந்து யானை. எல்லா இடத்துலையும் யானை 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 பிரச்சனை. யானைகளுக்கு பயந்தாகணும். அதனால் பாப்போம், யோசிச்சு கொண்டு இருக்கிறோம் எங்கே படுக்கலாம்ட்டு. இப்போ அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு இந்த இடத்துல வந்து கார் வாஷன்ட்டு போட்டு கிடந்தது. அந்த இடத்துல ராசாத்தியை வந்து குளிப்பாட்டி கொண்டிருக்கிறோம். ராசாத்தியை வளமையாக கன இடத்துல நாங்கள்லாம் கழுவி இருக்கிறோம் கையால். ஆனால் இன்றைக்கு முதல் முறையாக இவ்வளோ நாளில் முதல் முறையாக நாங்கள் சர்வீஸ் ஸ்டேஷனில் வந்து சர்வீஸ் போடுறோம். ஏன்னா இங்கால குளங்கள் பார்த்தும் அதில் போய் குளிக்கிற கழுவுற இதெல்லாம் வந்து செய்யலை. ஒரே ஒரு பெரிய குளம் ஒன்று இருந்த மேலே சிகிரியாலேருந்து பார்த்தாங்களா. ஆனால் அதுக்கு போகலாமா இல்லையான்னு தெரியல. அதனால் அது போகலாமான்னு கேட்டுட்டு தான் இந்த கார் வாஷை பார்த்து அப்படியோ பார்த்துட்டு இதில் வந்து கழுவ விட்டுருக்கிறோம் ராசாத்தி. எவ்வளோ காலம் நாங்கள் கையால் கழுவினாங்களானே அப்போக்கே இந்த கீழே மக்காட்டுகளுக்குள்ள இருக்கிற டஸ்ட்டுகள்லாம் பெருசாக போயிருக்காது. அப்போ இன்றைக்கு இதில் கழுவினபடியாக எல்லாம் வந்து நீட்டாக போகும். அதில் பாருங்க இந்த இடங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு. சோலை தான். இது வேறு காணி, அது வேறு காணி. ஆனால் இந்த ரெண்டு காணிக்கும் இடையில இந்த மதில்கள் இதில் ஒன்றுமே வந்து போடையில் பாருங்க. எல்லாம் கழுவி முடியுது. முடிஞ்ச அப்புறம் இந்த கிளாஸ் கிளீனர் போட்டு கண்ணாடியெல்லாம் துடைச்சி தான் போடுறார். சரி, இப்போ கழுவி முடிய வந்து நாங்கள் இங்கே இருந்து தம்புள்ள டவுனுக்கு வந்து திருப்ப ஒருக்கா போக வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட இங்கேருந்து 17 கிலோமீட்டர். ஏன்னா வந்து புவனேசன் சிம் வந்து ரீட் ஆகுதில்லை, சிம் வேலை செய்யலை. அதனால் இங்கே பக்கத்தில் வந்து சிகிரியால இல்லை. அதனால் தம்புள்ள டவுனுக்கு போய் புது சிம் ஒன்று எடுக்கணும். ஆள் பஸ்ஸில் தான் போயிட்டு வரேன்றவர். கிட்டத்தட்ட 17 கிலோமீட்டர் நானே போயிட்டு வர 30 சொச்ச கிலோமீட்டர் வந்துடும். அதனால் பஸ்ஸில் போகிறேன் நாங்கள் இல்லை. அப்படியே ராசாத்திலே அப்படியோ இங்கேருந்து போயிட்டு திருப்ப அங்கேருந்து வர போகிறோம். எங்களை நம்பி வந்தவர் அவரை திருப்ப பஸ்ஸில் நாங்கள் அனுப்ப எனக்குமே விருப்பம் இல்லை. அதனால் இதில் இருந்து போவோம், போயிட்டு வருவோம். வந்துட்டு எங்கே தங்குறது என்ன செய்கிறதுன்றதை அப்படியோ தொடர்ந்து காணொலியில் பாருங்க. இப்படியான விஷயங்கள் வந்து இந்த இதில் ஒன்றுமே வந்து எதிர்பார்க்கல. இப்போ நாங்கள் இப்படி நடக்கும் இப்படி நடக்கும்னு எங்களுக்கே தெரியாது. அந்தந்த விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை இந்த விஷயங்கள் எதிர்பார்க்காம எங்களுக்குமே எதிர்பார்க்காம தான் உடனே உடனே நடக்கிற விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். கலினா பிறகு ராசாத்தி பல பழக்குது. டயருக்கு வந்து இங்கே பொலிஷ் எல்லாம் போட்டு தமுறாரு. சரி முடிஞ்சது, அப்படியே வலிக்கணும்.
තුල තියෙන ඔක්කොටම වැඩි.
ඔක්කොම තියෙනවා. සෝල තියෙනවා, වතුර වට්ටන්න තියෙනවා.
අඩුවක් නෑ මොකුන් යන්නේ.
Stay this van only. Dambulla நோக்கி வலிக்கிட்டு இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரர் வந்து லேமாசல்ல போடுறேன் பாருங்க. அவைகளுக்கு இதெல்லாம் வந்து புது அனுபவம். Hello guys, hi. அங்கே முன்னாலே ஒரு குரூப் போகுதாப்பா. அவைகளுக்கு வந்து என்னென்னு சொல்கிறது, அந்த வாகனங்கள்ல போயிட்டு இப்படி லேமாசரில் போய்க்க அது ஏதோ பெரிய விஷயம் மாதிரி அவைகள் பாப்பினோம். ஆனால் எங்களோட முதல் எல்லாம் வந்து இந்த லேமாசர் எல்லாம் எங்களுடைய பயணத்துக்கு பயன்படுத்தி இருப்போம். ஆனால் இப்போ மருகி வருது. கை காட்டுறாங்க சும்மாவே அவைகள் கை காட்டினோம். அவைகளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு Van life முன்னால் போட்டுக்கணும் தானே. இப்போ தம்புள்ளை நகரை நோக்கி பயணத்தை மேற்கொண்டுட்டோம். இனி போயிட்டு வர 2 மணி தான் நினைக்கிறோம். தம்புள்ள நகருக்கு வந்தாச்சு.
More police reported ahead.
சரி வந்து நாங்கள் கப்பல் பார்க்க போன சேவகன் மாதிரி இன்றைக்கு கூட்டம். இன்றைக்கு ஏதோ விசேட விடுமுறையாம், முஸ்லீம் மக்கள் ஏதோ பெருநாளாம் வந்து லீவாம் வந்து பூட்டு. அதனால் திருப்ப அங்கே போய் கொண்டிருக்கிறோம். தம்புள்ள மார்க்கெட்.
அண்ணா முன்னால் விடாதீங்கோ. ஓ, இந்த மஞ்சக்கோட்டிலாம் திருப்பக்கூடாது. ஆளை பார்த்தீங்களோ, இவ்வளோ தூரம் வந்தது தான் வந்தோம். அந்த வேலையாவது முடியலை, எங்களோட வேலையை ஒன்று பார்ப்போம். இந்த ஃபோன் வந்து கீழே விழுந்தது தானே, விழுந்து டெம்பர்ட் உடைஞ்சிட்டா டிஸ்பிளே உடைஞ்சிட்டான்னு தெரியலை. இப்போ கடை ஒன்றுக்கு போய் அதை மாற்றி ஒட்ட ட்ரை பண்ணுவோம். ஒரு இடத்துல பார்க்கிங் அடிச்சிட்டோம். எங்களோட ராசாத்தியை பார்க் பண்ணுறதான் வந்து பெரிய வேலை, தேடி பிடிச்சி அடிச்சிட்டோம். இதில் வந்து சின்ன சின்ன பஸ்ஸுகள் நிற்கிது. இந்த அதில் ஒரு கடை ஒன்று பார்த்தோன்னா அந்த கடைக்கு தான் போகிறோம். இதுக்கு வந்து டெம்பர்ட் எடுக்கிறது வந்து பெரிய விஷயமா கிடக்கு. இங்கே ரெண்டு கடையில் கேட்டாங்க இல்லையா, 5-6 கடை ஏறி இறங்கிட்டோம். அதுவும் சரி வரையில். இன்றைக்கு வந்த ரெண்டு வேலையும் சரி வரையில் திருப்ப நாங்கள் போக போகிறோம். திருப்ப சிகிரியாவுக்கு வந்துட்டோம். சரி, இப்படியே வந்து இந்த நிழலில் வந்து இருந்த நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியோ பிதுருங்களை ரொக்குக்கு பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது, அதை பார்க்குறக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். அதோட இதில் நாங்கள் இருக்க வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து சங்கானையிலேருந்து ட்ரிப்புக்குள்ள பெரிய பஸ்ஸில் வந்து ஒரு ஆட்கள் வந்தவ வந்து அவையில் வந்து எங்களையும் சந்திச்சுட்டு போன ஒரு 20-30 பேர் குடும்பம் வந்து வந்தவ வெளிநாட்டிலேருந்து சுவிஸ்லேருந்து வந்தேன்னு சொன்னவர். வீடியோவுக்கு வேற விருப்பம் இல்லை, அதனால் நாங்களும் விட்டுட்டோம். சரி, அப்படியோ இதுலேருந்து வலிக்கிறோம். இல்லை, இந்த மாட்டு வண்டியிலெல்லாம் நிப்பாட்டி இருக்கணும். இதால் தானே நேற்று அந்த என்ட்ரன்ஸுக்கு போனாங்க. அந்த என்ட்ரன்ஸுக்கு இதால் தானே போனாங்க. ஒரு வழியில் பாருங்க, ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளால தான் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. எங்கட முல்லைத்தீவு அங்கால காடுகளுக்கு வந்த மாதிரி கிடக்கு. ஆனால் இந்த இடத்துலையும் பாருங்க கபானாஸ் எல்லாம் கட்டி கிடக்கு. இதுலேயும் வந்து பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் கட்டிட்டு கைவிட்டு கிடக்கு. அப்படியே வந்து இதில் பார்க்கிங்கில் விட்டுட்டு போகிறோம். இங்கே தான் அந்த வியூ பாயிண்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் பார்க்கிங் வர இடம். இதில் வந்து இந்த வாகனக்காரர் அப்படியே விட்டுட்டு ஆள் போட்டார். ஏன்னா வந்து இதில் கீழே முட்டும் போல் இருக்குது, அதனால் வாசல்லையே விட்டுட்டு போட்டார். நாங்கள் இந்த பள்ளமான ரோட்டு இதால் தான் வந்த நாங்கள். குளம் இல்லை குளம் இல்லைன்னு நாங்கள் இந்தளவு பெரிய குளம் இருக்குது. இன்றைக்கு விடிய சிகிரியாவுக்கு போனாங்கல்ல, அந்த சிகிரியாவில் மேலே இருந்து பார்க்க இது தெரிஞ்சது. பார்த்துட்டு இது எங்கேடா கிடக்குன்னு யோசிச்சு நாங்கள். ஆனால் இங்கால வந்து இரவுகளில் தங்குறது வந்து சரியான பயம். யானைகள் நீர்நிலையை நோக்கி நீர் குடிக்கிறக்காண்டி வரும். அதனால் இது பெரிய ஒரு நீர்த்தேக்கம். இப்போ நாங்கள் வர்ற வழியிலையும் வந்து எக்கச்சக்க ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இருந்தது. ஆனால் திறந்துட்டு பூட்டிட்டு நம்ம யானைகளோட தாக்கத்தாலேயாகும். அது தெரியுதுப்பாங்க. வாவ், இதுதான் அந்த பிதுரங்கல ராக். இதுலேருந்து பார்க்க அந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுலேருந்து பார்த்தா சிகிரியா அந்த வியூ நல்லா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உடுப்பு துவைக்கணும், குளிக்கணும். அந்த ஐயா ஒரு ஆள் குளிச்சுட்டு போகிறார். பிரச்சனை இல்லாட்டி பயம் இல்லாட்டி நாங்களும் குளிக்கலாம். ஆனால் இங்கால எல்லாம் காடுகள்லாம் யானைகளோட தொல்லை வந்திருக்கும். அந்த அங்கே போகணுமாக்கும் வியூ பாயிண்ட், சரியான வியூ பார்க்குறாக்கு. இதுலேருந்து பார்க்கவே அழகாக தானே இதாக இருக்குது. வாவ், இதில் தெரிகிறது வந்து பிதுரங்கல ராக், இதில் தெரிகிறது வந்து சிகிரியா. இந்த வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மற்றது வெள்ளைக்காரெல்லாம் வந்து இப்படி சஃபாரி வெஹிக்கிளில் வந்து இப்போ அவைகளுக்கெல்லாம் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சரியான ஒரு புது விஷயமா இருக்கும். அதோட கிராமிய வாழ்க்கை, வில்லேஜ் லைஃப்பை வந்து காட்டுற மாதிரி இருக்கும். அப்போ நல்லா ஒரு என்ஜாய் பண்ணும். மற்றது அவங்களோட காசு பெறுமதிக்கு இங்கே மாற்றினா வந்து காசு வரும். அப்போ அவைகளுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, பெரிய ஒரு காசாக தெரியாது. இப்படி நாங்கள் இப்படி சஃபாரி பிடிச்சி நாங்கள் வர்றேன்னா வந்து எங்களுக்கு எக்கச்சக்க காசுகள் வந்து முடியும். இந்த பக்கத்தில் பக்கத்தில் தெரியுது வாங்க பிதுரங்களையும் சிகிரியாவும். இந்த பிதுரங்களையில் நின்று சிகிரியாண்ட வியூ பார்த்தா நல்லா அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மேலேயும் வந்து எக்கச்சக்க பேர் அந்த புள்ளி புள்ளியாக தெரியுது பாருங்க. அந்த இடத்துல வந்து எக்கச்சக்க பேர் இந்த நேரம் போய் நிற்கணும் சூரிய அஸ்தமனங்கள் பார்க்குறாங்க. நாளைக்கு நாங்களும் இந்த நேரம் வந்து அந்த இடத்துல நிற்போம். இது சிகிரியா, இது பிதுரங்கலை ஏறுறோம். நாளைக்கு அடுத்த மலையை ஒன்று ஏறுறோம். அதோட இதுலேயும் வந்து படகு சேவையும் வந்து செய்யணும். இதில் படகுகளையும் வந்து சுற்றி காட்டணும். எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு பயன்படுத்தலுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோத்துக்கு பயன்படுத்தி டூரிஸ்ட்டை வந்து கவரணும். அதோட நாளைக்கு வந்து நாங்கள் அந்த வில்லேஜ் சஃபாரி போக போகிறோம். அதோட பிதுரங்களை ஏற போகிறோம். ஏறிட்டு நாளாண்டைக்கு வந்து இதை விட்டு போக போகிறோம். அதோட வில்லேஜ் சஃபாரி வந்து கிட்டத்தட்ட எவ்வளோன்னு மறந்துட்டேன்னு ஒரு 3000 ரூபா அப்படி வரும். படகுல கூட்டிகிட்டு போயினோம். லேமாசரில் முதல்ல லேமாசரில் மாட்டு வண்டியில் வந்து ஒரு கொஞ்சம் தூரம் வந்து கூட்டிகிட்டு போயினோம். அதுக்கு பிறகு வந்து படகுல கூட்டிகிட்டு போய் ஒரு வில்லேஜ் ஒரு கிராமிய வீட்டில் கொண்டே கூட்டி நம்ம விட்டுட்டு அதுக்கு பிறகு அங்கே ஒரு சமையல் உண்டு, கிராமிய சாப்பாடு செய்கிற மாதிரி சமையல் உண்டு நடக்கும். ஐயோ இடிச்சிடாதரா.
அப்படி நடந்து அங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு வர்ற மாதிரி இருக்கும். Just married. ஓ, இதில் டுக் டுக் ரெண்டில் வெள்ளைக்காரன் வந்திருக்கணும். ஜஸ்ட் மேரிடு அகல் போட்டிருக்கணும். இது இந்த போன முறை வந்து டுக் டுக் ரெண்டல் இவையெல்லாம் வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருந்தவ. அதாவது பார்த்திங்கன்னா இங்கே கணக்கு இடங்களில் இப்படி மரக்காவலர் அமைச்சிருக்கு. ஏன்னா வந்து யானைகள் வந்தால் யானை காவலுக்கு வந்து இப்படியான மரங்கள் தான் காவல் போட்டிருக்கணும். இந்த இடத்துலையே வந்து 3 இடத்துல வந்து யானை காவல் போட்டிருக்கோம். யானை வந்து சரியான ஒரு டேஞ்சர். இந்த இடத்துல வந்து குளிச்சிருக்கலாம். நாங்கள் குளிக்கிறதுக்கு எங்களுக்கு இடமில்லை இடமில்லைன்னு பார்த்தோம்னா இந்த இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த குரூப்பாக வந்து போட்டிங் பண்ணி கொண்டு வரணும் செல்ஃபாக. இதெல்லாம் வந்து இங்கே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் வேறு. இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கார அக்கா ஒரு ஆள் ஆட்டோ ஓடுறான். கூடுதலாக வெளிநாட்டுக்காரர் இங்கே வந்து இப்படி இந்த ஆட்டோவில் வந்து திரியிறதுக்காகவே இதில் வந்து ஆசை. அந்த டுக் டுக் ரெண்டல்.காம்ன்றது அது முழுக்க முழுக்கமே வந்து அதுன்ற பிளான் தான். பாய் பாய், கங்க்ராச்சுலேஷன். நியூவலி மாதிரி ரெண்டு இவையெல்லாம் புதுசாக கல்யாணம் கட்டியிருக்கிறேன். ரைட், இதில் வந்து குளிக்க போகிறோம். இந்த வியூவோட சேர்த்து இந்த இடத்துல குளிச்சுட்டு அப்படியே போகலாம். இங்கால ரெண்டு குடும்பம் வந்து குளிச்சு கொண்டு வந்தவங்க. கூடுதலாக எங்கால பக்கத்து மக்கள் வந்து இங்கால குளிச்சு இங்கால உடுப்பு வந்து துவைக்கிறதுக்கு வந்து வைக்கணும்.
எந்த அளவுக்கு பாப்போம் போங்க. பரவாயில்ல.
அல்பமாக இருக்குது போல். இதில் படி இருக்குது, படியோட நாம நின்று தத்தளிச்சிட்டு வருவோம். ஜீன்ஸை கழட்டுண்டா.
முதலுக்கெல்லாம் பயப்படுறீங்களா அண்ணா? அது பரவாயில்ல, இருந்து யோசனை இல்லை தானே, விடுங்க. குதிங்கண்ணா. இல்லையா இதே ரெண்டே குதிச்சிருக்கோம். அவங்க போட நாங்கள் நடுவில் வாங்கி விடுங்க. அங்க ஒரு உயிர் ஊசல் ஆடிக்கொண்டு இருக்குது.
இதுக்கு தாண்டி போயிடலாம். அங்கால வந்து தாத்து இது மட்டும்தான் படி கிடக்கு.
அது நல்ல முதலையா?
சரி, இப்போ குளிச்சுட்டு வந்துட்டோம். குளிருது, நடுங்குது, இருட்டுது. எக்கச்சக்க பேர் இதில் குளிக்கணும். மற்றது உடுப்புகளும் வந்து இதில் துவைக்கணும் பாருங்க. மற்ற வெள்ளைக்காரங்க எனக்கு பேர் வந்த வெளிக்கணும். நடுங்குது. சூரிய அஸ்தமனம் பாருங்க, அந்த வானம் எப்படி இருக்குன்னு. மற்றது இங்கே இருந்த சொன்ன விஷயம் வந்து இது எல்லாம் நிற்காதீங்க, யானை கொஞ்ச நேரத்தில் வரும், இருட்டுறதுக்கு முதல் போயிருங்க என்ன மாதிரி சொல்லியிருந்தவ. நாங்களும் விളിக்கிறோம். குளிச்சுட்டு அப்படியே வரைக்கும் காற்று பட என்ன குளிரோண்டு குளிருது ஐயா. அங்கால சூரிய அஸ்தமனம் ஆகுது. அதையும் பார்க்குற கணக்கு பேர் வந்து நிற்கணும்.